புதுச்சேரி காரைக்கால் பகுதியில் காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழாவை முன்னிட்டு நாளை பத்தாம் தேதி அன்று அரசு அலுவலகங்கள் மற்றும் கல்வித்துறைகளுக்கு விடுமுறை அறிவித்தார் புதுச்சேரி உள்துறை அமைச்சர். புதுச்சேரி காரைக்கால் பகுதியில் அமைந்துள்ள காரைக்கால் அம்மையார் திருக்கோவிலின் திருவிழா நடந்து கொண்டிருப்பதால் நாளை பத்தாம் தேதி அன்று காரைக்கால் அம்மையார் அவர்களுக்கு மாங்கனி திருவிழா நடைபெறவுள்ளது. இதனால் அரசு பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு, கல்லூரிகள் மற்றும் அரசு துறை மற்றும் அரசு நிறுவனங்கள் அனைத்திற்கும் நாளை திருவிழாவை முன்னிட்டு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதரின் ஒப்புதலுடன் விடுமுறையை அறிவித்தார் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள். மேலும் இந்த விடுப்புக்கேற்ப வேலை நாட்களாக எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி அன்று அனைத்து அரசு மற்றும் அரசு நிறுவனங்கள் மற்றும் பள்ளி கல்விகள் இயங்கும் என்று தெரிவித்தார் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள்.